வெய்யில் காலத்தில் சாஃப்ட்வேர் மருமகள். ராத்திரி மணி 11 தாண்டுச்சு. வொர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருந்த anamika தன்னோட ஃப்ரெண்டு சாதனாவோட வெளியில போறதுக்காக விமென்ஸ் ஹாஸ்டல் கேட்டுக்கு வந்தா. கேட்டு பூட்டி இருந்துச்சு. வாட்ச்மேன காணோம். anamika, ஐயோ இந்த வாட்ச்மேன் இப்ப எங்க போனா? எதுக்குடி இப்ப டென்ஷன் ஆகுற? வருவான், கொஞ்சம் வெயிட் பண்ணு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக இப்போ அந்த ரமேஷ பத்தி இவ்ளோ ஆர்வம் காமிச்சுக்கிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் அவன பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அவன்கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கு புரியலம்மா. நீ காதலிச்சிருந்தா அவனோட அருமை புரியும், அதான் இப்படி பேசுற. நீ காதலிச்சது இல்லாம என்னையும் அவனை காதலிக்க சொல்றியா? அத கேட்டதும் anamikaவுக்கு கோவம் வந்துருச்சு. கோவத்தோட, கொன்னுடுவேன், ரமேஷ் என்னுடையவன், அவனை என்ன தவிர வேற யாரு காதலிக்க கூடாது, காதலிக்கணுங்கிற எண்ணம் கூட வரக்கூடாது. ஒருவேளை உன் மனசுல அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருந்தா தூக்கி போட்டுரு, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு anamika வார்னிங் கொடுத்தா. அத பார்த்து சாதனா சிரிச்சா. நான் இங்க வார்னிங் கொடுத்துட்டு இருக்கேன், நீ என்னடி கெக்க பெக்கன்னு சிரிக்கிற? உனக்கு கூட சாதாரண பொண்ணுங்க மாதிரி போட்டி பொறாம கோவம் இதெல்லாம் வருதேன்னு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. அடக்கவே முடியலடி என்னால. பொண்ணு எவ்ளோ வேலை செஞ்சாலும் அவ காதலிக்கிற பையனை இன்னொரு பொண்ணு பாக்குறாங்கிறத இஷ்டப்படுறாங்கிறத ஒரு காலும் ஒத்துக்கவே மாட்டா. அத புரிஞ்சுக்கோ நீ. சரி அது இருக்கட்டும், இந்த ராத்திரி வேளையில நைட்டு 12 மணிக்கு ரமேஷோட ரூமுக்கு வந்து கேக் வெட்டுறது அவசியமா சொல்லு? அதெல்லாம் ரொம்ப முக்கியம் தாண்டி. இதெல்லாம் பண்ணும்போது எப்படி இருக்குங்கிறத கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுல இருக்கிற கிக்கே தனி. நீ யாரையாவது காதலிச்சாதானே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு anamika சொல்லிட்டு இருக்கும்போது வாட்ச்மேன் கேட்டு கிட்ட வந்தாரு.
என்னம்மா இது, போய் தூங்காம கேட் கிட்ட நிக்கிறீங்க?
வாட்ச்மேன் அங்கிள், நானும் anamikaவும் வெளியில போயிட்டு 1 ஹவர்ல திரும்ப வந்துருவோம்.
ஐயோ, இந்த ராத்திரி வேளையில பொம்பளை புள்ளைங்க தனியா போறதே தப்பு. இதுல 1 ஹவர் கழிச்சு வர போறீங்களா நீங்க? வேண்டாமா, நான் கதவெல்லாம் திறக்க மாட்டேன். வார்டனுக்கு தெரிஞ்சா என் வேலையே போயிடும். வேண்டாம், நான் திறக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க அங்கிள், வேணும்னா 500 ரூபாய் தரேன், கதவை திறங்க. அங்கிள், உங்களோட ஜாப் எல்லாம் போகாது, நான் கேரண்டி கொடுக்கறேன். நாங்க தினமும் வெளியே போறதில்லல்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானே போறோன்றோம். கேட்டு கொஞ்சம் திறந்து விடுங்க. ஒருவேளை மேடம் கேட்டாங்கன்னா மதில் ஏறி குதிச்சு போனோம்னு நாங்க போய் சொல்லிக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாட்ச்மேனை கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. வயசு பொண்ணுங்க கெஞ்சறத வாட்ச்மேனால தாங்கிக்க முடியல. பணத்தையும் வாங்கிக்கிட்டு கதவை திறந்து விட்டாரு. anamikaவும் சாதனாவும் சந்தோஷமா ஹாஸ்டல்ல இருந்து வெளியே வந்தாங்க. ஸ்கூட்டில ஏறினாங்க. ரமேஷ் தன்னோட ஃப்ரெண்டு கிஷோரோட சேர்ந்து ஒரு பிளாட்டை ரெண்ட்டுக்கு எடுத்து அதுல தங்கிக்கிட்டு இருந்தான். தூங்கா நகரமா இருந்த அந்த சிட்டிய பாத்துக்கிட்டு இருந்தான்.
சென்னைனா சென்னை தான். ராத்திரி 12 மணி ஆச்சு, யாராவது ஒருத்தராவது தூங்குறாங்களான்னு பாத்தியா?
லைட்டெல்லாம் பிரகாசமா எரியுது. எங்கேயும் லைட்டு நின்ன மாதிரியே தெரியல.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ரிங் ஆயிட்டு இருந்த ரமேஷோட செல்போனை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தான் கிஷோர். ரமேஷ் கிஷோரை திரும்பி பார்த்தான். அந்த போன்ல anamika காலிங் அப்படின்னு வந்துச்சு.
ரமேஷ், anamika 3 தடவை கால் பண்ணிட்டான், கொஞ்சம் எடுத்து பேசேன்டா
அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டான். anamika சாதனாவோட சேர்ந்து ரமேஷ் பிளாட் கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. ரமேஷ் இஷ்டமே இல்லாம anamika போனை எடுத்தான்.
என்ன விஷயம் சொல்லு.
ரமேஷ், உன் பிளாட் கிட்ட தான் இருக்கேன், ப்ளீஸ் வெளியில வாயேன். ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு. கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு
இந்த டைம்ல ஏன் வந்த
அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு வெளியே வந்தான். anamika சாதனாவை பார்த்து ஹாய் சொன்னா. anamikaவும் சாதனாவும் டைமை பார்த்து ஸ்கூட்டி மேல கேக்க வச்சாங்க. அத பார்த்து ரமேஷ் சர்ப்ரைஸ் ஆனான். மணி 12 ஆச்சு. Happy birthday Ramesh. Anamika shake hand கொடுத்தா.
Thank you Anamika.
Ramesh கூட ஷேக் ஹேண்ட் கொடுத்தான்.
ரமேஷ், கேக்கு கட் பண்ணு.
ரமேஷ் கேக்க கட் பண்ணான். anamikaவும் சாதனாவும் கை தட்டி ஹாப்பி பர்த்டே பாடினாங்க. ரமேஷ் கேக்க anamikaவுக்கு ஊட்டி விட்டான். anamika ரொம்ப சந்தோஷமா ரமேஷ்க்கு கூட கேக்க ஊட்டி விட்டான். அதுக்கப்புறம் சாதனா கூட கேக்க சாப்பிட்டா.
ரொம்ப thanks அனு. இப்ப நீ ஹாஸ்டலுக்கு போறியா?
ஒரு நிமிஷம் இருங்க ராம் அப்படின்னு anamika ரோஸை எடுத்து கையில வச்சுக்கிட்டு, Ramesh, will you marry me அப்படின்னு கேட்டதும் ரமேஷ்க்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ரோஸ உடனே வாங்கிக்கிட்டான்.
அனு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். எனக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது.
அப்புறம் எதுக்கு யோசிக்கிற ரமேஷ், நாளைக்கே பண்ணிக்கலாம். அதுக்கான ஏற்பாட நான் பண்றேன். நீ போய் சந்தோஷமா படுத்து தூங்கு, டென்ஷனே எடுத்துக்காத. நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நான் பொறுத்துக்க மாட்டேன்.
அனு, உன்கிட்ட எங்க அம்மாவை பத்தி சொல்லணும்.
அத்தைய பத்தி தானே? சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு, நான் கேக்குறேன்.
அனு, எங்க ஊர் கிருஷ்ணாபுரம். எங்க அம்மா சாரதா. அவங்க பர்ஃபெக்ஷனா இருக்கணும்னுவாங்க. மாடு கொட்டகையில இருக்கணும். அந்தந்த விலங்குகள் எல்லாமே அது அதுங்க இடத்துல இருக்கணும். காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. செருப்ப வாசல்ல கழட்டி விடணும். பொம்பளை புள்ள பொட்டு இல்லாம இருக்கக்கூடாது. தலை எப்பவும் பின்னியே தான் இருக்கணும். பயங்கரமா ரூல்ஸ் போடுவாங்க. அதனால தான் எனக்கு இன்னும் யாருமே பொண்ணு தர முன் வரல.
ரமேஷ், உனக்கு நான் தானே எழுதி இருக்கும்போது வேற பொண்ணு எப்படி உன் வாழ்க்கையில வருவா?
எனக்கும் அப்பப்ப அப்படிதான் தோணும் அனு. ஆனா உன்னை கட்டிக்கிட்டு உனக்கு ஏன் நரகத்தை காட்டணும் அப்படின்னு அடிக்கடி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும்.
இதனால என்ன ரமேஷ், அத்தை இவ்ளோ பெர்ஃபெக்ஷனிஸ்டா இருந்தா கண்டிப்பா பொம்பளை புள்ளைங்க வீட்டோட இருக்கணும் அப்படின்னு கூட எதிர்பார்ப்பாங்க.
ஆமா anamika, ஆம்பளைங்க வெளிய போய் சம்பாதிக்கணும், பொம்பளைங்க வீட்ல இருந்து குடும்பத்தையும் குழந்தைங்களையும் பாத்துக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீ இங்க சாஃப்ட்வேர் வேலை பாக்குற, லட்சத்துல சம்பளம். ஆனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு
இது எதுவும் இருக்காது. வீட்டு வேலை சமையல் வேலை பாத்துக்கிட்டு இல்லத்தரசியா மாறி போயிடுவ ரமேஷ், கவலையே படாத.
ஆமா அனு, அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாம இருந்தது. எங்க வீட்ல அம்மா அப்பாவோட சேர்ந்து எங்க அக்கா மாமாவும் இருக்காங்க. மாமாவும் அப்பாவும் நிலத்துல வேலை செய்வாங்க. அக்காவும் அம்மாவும் வீட்டு வேலை பார்ப்பாங்க.
இப்ப நீ மருமகளா போனேன்னா வீட்டு வேலையெல்லாம் உன் தலையில கட்டிடுவாங்க.
ரமேஷ், காதலிச்ச கணவன் கூட இருக்கும்போது இதெல்லாம் பெரும் சுகம், உனக்கு தெரியுமா அப்படின்னு anamika சொன்னதை கேட்டதும் ரமேஷ் தன்னோட மனச மாத்திக்கிட்டான். மறுநாளே வீட்ல சொன்னான். கொஞ்ச நாள்லயே anamikaவை கல்யாணம் பண்ணான். வீட்டுக்கு கிருஷ்ணாபுரத்துக்கு வந்தான். அம்மா அப்பாவான சாரதா பிரசாத், மாமா அக்காவான அபர்ணா சித்தார்த் அவங்கள ஏத்துக்கிட்டாங்க. அன்னையில இருந்து சாஃப்ட்வேர் மருமக anamika தன்னோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வீட்லயே இருந்துகிட்டு வீட்டு வேலை, சமையல் வேலையெல்லாம் செஞ்சா. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ரமேஷ் வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு போனான். இப்படியே நாட்கள் போச்சு. வெயில் காலம் தானா வந்துச்சு. வழக்கத்தை விட அதிகமான வெயில் அடிச்சுது. ஒரு நாள் anamika, அத்த, இந்த வெயில்ல வெளியில போய் மாமாக்கும் அண்ணாக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. காலையிலே அவங்களுக்கு லஞ்ச் கட்டி கொடுத்துட்டா என்ன? அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுமா, இது வெயில் காலம் இல்லையா, சாப்பாடு நொச நொசன்னு ஆயிடும். அது மட்டும் இல்ல, உன் மாமனாரும் அண்ணனும் லஞ்ச் டப்பாவை எடுத்துட்டு போய் மரத்துல மாட்டிருவாங்க. பூனையோ நாயோ வந்து சாப்பிடுற அவகாசம் இருக்குமா. அதனால நீ தான் 11 மணிக்கு லஞ்ச் பண்ணி ரெண்டு பேருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். 1 மணிக்கெல்லாம் அவங்க சாப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அந்த டப்பாவெல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரணும். anamikaவால மாமியாரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல. இஷ்டப்பட்டு ரமேஷ கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு எல்லா வேலையும் செஞ்சா. வெயில்ல கொடை கூட இல்லாம சாப்பாடை எடுத்துக்கிட்டு தன்னோட மாமனார் கிட்ட போய்கிட்டு இருந்தா. வீட்ல சாரதா கூலரை போட்டுக்கிட்டு நல்லா தூங்குனாங்க. நாத்தனார் அபர்ணா டேபிள் ஃபேனை போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தா. சாஃப்ட்வேர் மருமக anamika மட்டும் லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு மரத்தடியில நின்னுக்கிட்டு அங்க பக்கத்துல இருந்த பிரசாதும் அவரோட புள்ளையும் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. anamika அவங்களுக்கு சாப்பாடு போட்டா.
மருமகளே, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீ அந்த தக்காளி தோட்டத்துக்கு போய் தக்காளிய பறிச்சுட்டுருமா. நாளைக்கு தேவையான தக்காளிய பறிச்சுக்கோ.
சரிங்க மாமா அப்படின்னு anamika அந்த மரத்துக்கிட்ட இருந்து நடந்து தக்காளி தோட்டத்துக்கு வந்தா. எங்கேயாவது மர நிழல்ல கொஞ்ச நேரம் நிக்கலான்னு பார்த்தா மாமா இப்படி என்ன தக்காளி பறிக்க அனுப்பி விட்டுட்டாரே, மறுபடியும் வெயிலு அப்படின்னு anamika ஒரு கூடையில தக்காளிய பறிச்சு போட்டுட்டு இருந்தா. அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. வீட்ல சாரதாவும் அபர்ணாவும் ஜாலியா தூங்கிட்டு இருந்தாங்க. anamika தோட்டத்துல இருந்து பறிச்ச தக்காளிகள் எல்லாத்தையும் தலை மேல வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. கூலர் போட்டுட்டு படுத்துட்டு இருந்த அத்தை, டேபிள் ஃபேன் போட்டு படுத்துட்டு இருந்த நாத்தனார் ரெண்டு பேரையும் பார்த்தா. anamikaவுக்கு அழுக தாங்கல. அழுதுகிட்டே வாசல்லே உட்காந்துட்டு இருந்தா. அப்போ anamikaவோட மனசாட்சி வெளியில வந்துச்சு. அழுதுட்டு இருக்கியா? வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? anamika, நீ சாஃப்ட்வேர் மருமக, உன் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் பாடம் சொல்லி கொடுப்பியா? அதை விட்டுட்டு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க.
புத்தி சொல்லிக் கொடுக்கணும்னு தான் தோணுது, ஆனா எப்படின்னு புரியலையே. நான் சொல்ற மாதிரி செய் அப்படின்னு அந்த மனசாட்சி ஐடியா கொடுத்துச்சு. அதை கேட்டு anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. நீ சொல்லிட்டல்ல, இப்பவே போய் செய்யறேன் பாரு அப்படின்னு anamika ஒரு முடிவெடுத்தா. அப்படி anamikaவோட மனசாட்சி anamikaவுக்கு சொன்ன அந்த ஐடியா தான் என்ன? anamika தன்னோட மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் என்ன செய்ய போறா? புத்தி சொல்லிக் கொடுக்கும் சாஃப்ட்வேர் மருமகள் இரண்டாம் பாகத்துல அதை பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா. ஏழை மருமகளின் கீரை வடை. தோட்டத்துல மண் அடுப்புல உட்கார்ந்திருந்த ஏழை மருமக anamika அவ முன்னாடி எல்லா விதமான கீரைகளையும் வச்சுக்கிட்டு அத பாத்துக்கிட்டே இருந்தா. இன்னைக்கு என்ன கீரை செய்யறது? எதை பார்த்தாலும் இப்பதான் செஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப என்ன பண்றது? அத்தைய கூப்பிட்டு கேக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மாமியார் சாரதா, மாமனார் பிரசாத், புருஷன் ரமேஷ், பையன் ஹரிஷ், பொண்ணு பவ்யா எல்லாரும் வந்திருந்தாங்க. anamika அவங்க எல்லாரையும் பார்த்து, அடடா அத்தை, நானே உங்க எல்லாரையும் கூப்பிடணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. ஆனா உங்க கூட மாமா, அவரு, குழந்தைங்க கூட வந்திருக்காங்க. சரி, எல்லாரும் வந்திருக்கீங்கல்ல, இன்னைக்கு இந்த வேலைக்கு என்ன செய்யறது? சீக்கிரம் சொல்லுங்க, செய்யறேன். எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாங்க. anamika அவங்க எல்லாரையும் பார்த்தா. என்ன ஆளாளுக்கு முழிச்சிட்டு இருக்கீங்க? நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல. இன்னைக்கு என்ன கீரை செய்யறது? கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள வரியாமா? இப்ப என்னால வர முடியாது அத்தை, அடுப்புல வேலை இருக்கு, சாதம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க என்ன கீரைன்னு சொன்னா அதை நான் கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவேன். அதை கட் பண்ணணும், குழம்பு வைக்கணும். சீக்கிரமா செலக்ட் பண்ணி சொல்லுங்க, வேலைய ஆரம்பிக்கணும் அத்தை.
அப்படி சொல்லாதம்மா, ஒரு 10 நிமிஷம் உள்ள வா, உன்கிட்ட பேசணும்மா.
நான் வீட்டுக்குள்ள வர்றது அவ்ளோ முக்கியமா மாமா?
ஆமா anamika, ரொம்ப முக்கியம். வந்து ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு திரும்ப போயிடு.
ஆமா மாமி, வீட்டுக்குள்ள வந்துட்டு போங்க. எல்லாரும் இப்படி கேட்டதுனால anamikaவால மறுக்க முடியல. அவங்க கூட வீட்டுக்குள்ள வந்தா. இப்ப சொல்லுங்க. மருமகளே, தினமும் நீ செய்யற கீரைய சாப்பிட முடியலடி. நீ இந்த கீரை செய்யறத நிறுத்த போறியா இல்லையா? ஐயோ அத்தை, இது கேட்கவா என்ன இப்படி கூப்பிட்டீங்க? எனக்கு கீரை தான் செய்ய வரும், நான் கீரை தான் செய்ய போறேன், வேற வழி இல்ல.
சரி மருமகளே, போய் உன் வேலைய பாருமா.
anamika உடனே வேலை செய்யறதுக்கு போயிட்டா. எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போனாங்க. இந்த விஷயம் தெரியாத anamika அடுப்படியில உட்காந்துக்கிட்டு அவ வச்சிருந்த கீரைகளை பார்த்தா. மறுபடியும் எந்த கீரைய செய்யறதுன்னு அவளுக்கு கன்ஃபியூஷனா இருந்தது. ஐயோ, மறுபடியும் அத்தைய கூப்பிடணும். அத்த, அத்த, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு மறுபடியும் மாமியார கூப்பிட்டா. ஆனா யாருமே வரல, எந்த சத்தமும் வரல. என்னது இது, எவ்ளோ சத்தமா கூப்பிட்டாலும் யாரும் பதில் சொல்லல. எல்லாரும் வீட்ல தானே இருக்காங்க. அத்த, அத்த அப்படின்னு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்ல ஒருத்தர் கூட இல்ல. அப்போ வீட்டுக்குள்ள இருந்த அவளோட போனு அடிக்க ஆரம்பிச்சுது. அதை எடுத்து anamika பேசுனா. ஹலோ, யாரு?
நான் தாண்டிமா அப்படின்னு சொன்ன சாரதா அவங்களோட ரிலேட்டிவான பார்கவி வீட்டுக்கு போனாங்க. எங்க போனீங்க அத்த? இது யார் போனு? நான் எங்க இருக்கேன், இது யார் நம்பர்லாம் சொல்ல மாட்டேம்மா. நான் வீட்ல மட்டும் இல்ல. நான் மட்டும் கிடையாது, வீட்ல மத்தவங்க உன் மாமனாரு, பையன், புள்ளைங்க யாரும் கிடையாது. அது கேட்ட உடனேயே கொஞ்சம் ஆச்சரியமா anamika கேட்டா, என்ன அத்தை சொல்லிட்டு இருக்கீங்க? வீட்ல யாருமே இல்லையா? நீ தினமும் செய்யற கீரைய சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்க்கையவே நாங்க எல்லாரும் வெறுத்துட்டோம். அதனால அவங்க அவங்களுக்கு புடிச்ச இடத்துக்கு நாங்க போயிருக்கோம். எங்களை நீ தேடாதம்மா, கவலையும் படாத. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்னு சொல்லதான் ஃபோன் போட்டேன். உன் வேலைய நீ பாரும்மா. இப்படி சொன்னா எப்படி அத்த? கீரை நல்லதுன்னு சொல்றாங்க, அதனால தானே தினமும் செஞ்சு தரேன். இதுக்கே விரக்தி அடைஞ்சா எப்படி அத்த? இதுக்கு மேல என்னால ஒன்னும் சொல்ல முடியாதுமா. நான் ஃபோனை வைக்கிறேன். எனக்கு உன்கிட்ட பேசணும்னு தோணும் போதெல்லாம் நானே ஃபோன் போட்டு பேசுறேன். ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு சாரதா பேசிட்டு ஃபோனை கட் பண்ணாங்க. anamika ரொம்ப பரிதாபமா நின்னுட்டு இருந்தா. எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்னு தானே தினமும் இந்த கீரைய செய்யறேன். ஒரு கீரை பிடிக்கலன்னு என்னை இப்படி தனியா விட்டுட்டு எல்லாரும் அவங்கவங்க பிடிச்ச இடத்துக்கு போயிட்டாங்களே. நான் எங்கேயும் போக மாட்டேன். என்ன ஆனாலும் அவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாகணும். அது வரைக்கும் நான் எதுவும் செய்ய மாட்டேன், எதுவும் சாப்பிடவும் மாட்டேன் அப்படின்னு anamika நாற்காலியில உட்கார்ந்திருந்தா. அடுப்புல இருந்த சாப்பாடு பொங்கிக்கிட்டு இருந்தது. மறுபடியும் அனாமிகாவோட ஃபோன் அடிச்சுது. இந்த தடவை அவளோட அம்மா ஃபோன் பண்ணாங்க. அவரு குழந்தைங்கள கூட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்காரா அப்படின்னு போனை எடுக்காம கட் பண்ணினான். அனாமிகாவோட அம்மா சுஜாதா, அப்பா ரங்கையா ரெண்டு பேரும் கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. என்னங்க பொண்ணு போனை கட் பண்றாங்க?
என்ன ஆயிருக்கும் சுஜாதா? பொண்ணும் வரல, மாப்பிள்ளையும் வரல, குழந்தைங்க மட்டும் ஆட்டோல வந்து இறங்கிருக்காங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்குமா.
இதுக்கே பயந்தா எப்படிங்க? கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைங்க வரதா செய்யும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள வரலையா சொல்லுங்க?
நம்ம ரெண்டு பேருக்குள்ள வந்திருக்கு. ஆனாலும் நம்ம பொண்ண இப்படி தனியா விட்டுருக்க கூடாது. அவ தனியா தவிக்கிறத பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்க முடியுமாம்மா?
ஆமாங்க, என்ன சண்டையா இருந்தாலும் நம்ம பொண்ண இப்படி தனியா விட்டது இல்லையே.
நான் கவலைப்படுறதும் அதை நினைச்சுதாம்மா. பொண்ணும் வரல, மாப்பிள்ளையும் வரல, பசங்க மட்டும் வந்திருக்காங்க. போனை போட்டா அவ போனையும் எடுக்க மாட்றா, அவரும் போன் எடுக்கல. குழந்தைங்கள கேட்டா எதுவும் சொல்ல மாட்றாங்க. சரி, மறுபடியும் பொண்ணுக்கு போனை போடுமா.
ஃபோனும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், குழந்தைங்கள கூட்டிட்டு நம்மளே நேரா வீட்டுக்கு போவோம் வாங்க. அப்பதான் அவளோட மாமியார் வீட்ல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரிய வரும்.
ஆ, இந்த ஐடியாவும் நல்லா இருக்கு. வா போயிட்டு வரலாம். குழந்தைங்கள ரெடி பண்ணுமா.
அப்படின்னு ரங்கையா வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. சேர்ல உட்கார்ந்திருந்த anamika ஃபோன் ரிங் ஆயிட்டே இருந்தது. இந்த தடவை புது நம்பர். ஹலோ, யார் பேசுறீங்க? ஒரு டீ கடை வாசல்ல உட்கார்ந்திருந்த பிரசாத் பேசினாரு.
நான் தாம்மா மாமனார்.
சொல்லுங்க மாமா.
எப்படிமா இருக்கு? ஏதாவது சாப்பிட்டியா?
நீங்க யாரும் இல்லாம நான் என்ன சாப்பிடுவேன் மாமா? ஆனா மாமா, தினமும் இப்படி கீரை செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன தனியா விட்டுட்டு இப்படி போயிட்டீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்க?
இதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காதம்மா மருமகளே.
மாமா, நான் செஞ்ச கீரை உங்களுக்கு பிடிக்கலன்னு வீட்டை விட்டு வெளியில போயிட்டீங்க. நீங்க எல்லாரும் திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஏதாவது வேணும்னா வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி என் மருமக தினமும் கீரை செய்யறான்றதுக்காக வீட்டை விட்டு யாராவது வெளியில போவாங்களா மாமா?
நீ தினந்தோறும் அந்த கீரைய செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணேனா நாங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவோம். என்ன சொல்றமா?
கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது மாமா, தினமும் சாப்பிடணும்.
ஐயோ மருமகளே, நீ மறுபடியும் கீரையோட நற்குணத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? நான் போனை வைக்கிறேம்மா
அப்படின்னு பிரசாத் போனை வச்சாரு. குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு சுஜாதாவும் ரங்கையாவும் வீட்டுக்கு வந்தாங்க. என்ன ஆச்சுமா? மாப்பிள்ளை எங்க இருக்காரு? உன் மாமனார் மாமியார்லாம் எங்க? குழந்தைங்க வீட்டுக்கு வந்தாங்களே, எப்படி பசங்கள தனியா விட்ட? நான் தினமும் கீரை செய்யறேன், அது பிடிக்கலன்னு சொல்லி அவங்க அவங்க புடிச்ச இடத்துக்கு போயிட்டாங்க. போகும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட போயிட்டு வரேன்னு சொல்லாம போயிட்டாங்கம்மா.
உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் புருஷனுக்கும் குழந்தைங்களுக்கும் பிடிக்காத கீரைய எதுக்காகம்மா நீ தினமும் செஞ்சு குடுக்கற? தினமும் செய்யாம வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை செஞ்சா என்ன?
கீரையில வெறும் கடையல் மசியல் தான் செய்யணுமா என்ன? பக்கோடா செய்யி, வடை செஞ்சு கொடு. சுஜாதா அத சொன்ன உடனேயே anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா.
உனக்கு இந்த கீரை பைத்தியம் விட்டுட்டு போகலையா? ரோட்ல ஒரு கடைய போடு, கீரையிலேயே எல்லா வித பலகாரமும் செய். உன் பைத்தியமும் தீரும், கைக்கு கொஞ்சம் பணமும் கிடைக்கும், வீடும் நல்லா இருக்கும்மா
அப்படின்னு அவங்க அப்பா சொன்ன ஐடியாவையும் யோசிச்சுட்டு இருந்தா. சந்தோஷப்பட்டு, அப்பா, இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நாளையில இருந்து ஒரு இடத்துல பக்கோடா கடைய போடுறேன். எல்லாம் கீரை பக்கோடா செஞ்சு விக்க போறேன். என்னோட கீரை பைத்தியமும் தீரும், கைக்கு பணமும் கிடைக்கும். மம்மி, அப்படின்னா தாத்தாக்கு பாட்டிக்கு அப்பாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லி வீட்டுக்கு வர சொல்லுங்க. ஆமா மம்மி, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் anamika எல்லாருக்குமே ஃபோன் பண்ணா. இனிமே கீரையில சாப்பாடு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா. உடனே எல்லாரும் அடுத்த நிமிஷமே சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. நல்ல முடிவு எடுத்த மருமகளே.
ஆமாமா, ரொம்ப நல்ல முடிவை தான் எடுத்திருக்க.
அத்த, மாமா, நான் கீரைய வீட்ல இனிமே செய்ய போறதில்ல. ஆனா கீரையில பக்கோடா, வடை இதெல்லாம் செஞ்சு விக்க போறேன். நீங்க எனக்கு உதவி செய்யணும். கண்டிப்பா செய்யறேன்டி மருமகளே. கீரையில வடை பக்கோடா செஞ்சா நமக்கு பணம் கிடைக்கும் இல்லையா?
ஆமால்ல, நானும் கல்லாப்பெட்டியில உக்காந்து பணத்த வாங்கிப் போடுறேன்.
மருமகளே, பக்கோடா செய்ய எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி தரேன். சாப்பிட வர்றவங்களுக்கு பிளேட்டை கொண்டு போய் குடுக்கறேன். வேற ஏதாவது வேணும்னா கூட சொல்லுமா, நாங்க செய்யறோம். ரொம்ப சந்தோஷம் அத்த. எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருங்க. நான் எல்லா கீரையும் ஒன்னா சேர்த்து ஒரு குழம்பு செஞ்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் பயந்துட்டாங்க. anamika சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனா. ஆனா கீரையில குழம்பு செய்யாம வடை செஞ்சா, சாம்பார் வச்சா. எல்லாரும் சந்தோஷமா உட்காந்து சாப்பிட்டாங்க. அதுக்கு மறுநாளே anamika ஒரு இடத்துல கீரையில வடை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தா. சாரதாவும் பிரசாதும் உதவி செஞ்சாங்க. இப்படி அனாமிகாவோட கீரை வடை வியாபாரம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போச்சு. anamika சொல்றதுனால மட்டும் இல்ல, கீரை நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அவசியமான உணவும் கூட. anamika மாதிரி தினமும் கடையாம இப்படி வடை மாதிரியும் செய்யலாம். எல்லாரும் அத விருப்பமா சந்தோஷமா சாப்பிடுவாங்க. கீரையில வடை செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.